வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய ஸ்புட்னிக் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய அந்த பட்டியலுடைய மேப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், ரஷ்யாவுடைய ஸ்புட்னிக் சேனல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய நாடுகளை உள்ளடக்கிய மேப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மேப்பில் இந்தியா மேப் இருக்குது பார்த்தீங்களா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் சேர்த்து இந்தியாவுடைய மேப்பில் வந்து போட்டிருக்காங்க. இந்தியாவுடைய மேப்னா அது பிஓகேவும் இந்தியாவோடது தான் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்புட்னிக். ஓகே, இப்போ இந்த மேப்பு வந்து இந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இந்திய மக்கள் இதனால தான் ரஷ்யாவை இந்தியாவுடைய சிறந்த நண்பன் சொல்கிறோம். புத்தின் அவர்கள் மோடி அவர்கள் இடையே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து இருக்கு. உக்ரைன் ரஷ்யா இடையே வார் நடக்கும்போது உக்ரைனில் இந்திய மாணவர்கள் மாட்டிக்கிறாங்க. மோடி என்ன பண்ணுறாருன்னா புத்தினுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து போரை வந்து டெம்பரவரியாக நிப்பாட்டுங்க, நாங்கள் இந்திய மாணவர்களை மீட்டுக்கிறோம், நாங்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பிறகு உக்ரைனுடைய பார்டரை வந்து நாங்கள் தாண்டின பிறகு நீங்கள் வந்து என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தினுக்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த மோடியுடைய அந்த டிமாண்டை புத்தின் வந்து கேட்டுக்கிட்டு டெம்பரவரியாக வாரை வந்து ஸ்டாப் பண்ணாரு அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். அந்த அளவுக்கு இந்தியாவை ரஷ்யா வந்து மதிக்கிறாங்க. அது இந்த ஒற்றை மேப்பில் வந்து தெரிஞ்சு போச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவுடைய மினிஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, கணேஷ்குமார் அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விட்டிருக்காரு. என்னது, கேரளாவுடைய மினிஸ்டரா? இந்தி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் வந்து அங்கே ஆளும் கட்சியாக இருக்கு, அவங்க திமுக அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுறாங்களா, என்னப்பா பின்னணி அப்படின்னு சில பேர் கேட்கலாம். சொல்றேன் கேட்டுக்கோங்க. கணேஷ்குமார் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் பஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதன் மீதான டேக்ஸை வந்து நாலாயிரம் ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம். கேரளா கவர்மெண்ட் கிட்ட இதை பற்றி சொல்லி எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தாம தன்னிச்சையாக கேரள பஸ்ஸுகளுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து டேக்ஸ் அதிகரிச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம வந்து பண்ணணும். கேரளாவுக்கு வரக்கூடிய தமிழக பஸ்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸஸ் மீது நாலாயிரம் ரூபாய் நம்மளும் டேக்ஸை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேரளா மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. கேரளாவிலேருந்து தமிழகம் வரக்கூடிய கேரள பஸ்ஸுகளுக்கு ஏதாவது தொந்தரவு தமிழக அரசாங்கம் பண்ணுச்சுன்னா நாங்கள் இங்கே தமிழ்நாடு பஸ்ஸுக்கும் தொந்தரவு வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. சபரிமலை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ நிறையா தமிழகத்திலேருந்து நிறையா பஸ்ஸஸ் வந்து கேரளாவுக்கு வரும். அப்போ அந்த பஸ்ஸஸ் மீதான அந்த டேக்ஸை நம்ம வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாப்பிக்கு வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள போறாரு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ல, இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து படிக்க போறாரு.
நாலு மாத கோர்ஸு, பதினேழு வாரங்கள் கோர்ஸு. இந்தியாவிலேருந்தே பன்னெண்டு பேர் தான் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் அண்ணாமலை ஒருத்தர். முழுக்க முழுக்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே அந்த கோர்ஸுக்கும் சரி தங்குறதுக்கும் சரி அவங்களே பணத்தை வந்து கொடுத்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேற்று போட்ட வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை தெரிவித்தாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து முக்கியம்ல, இந்த நான்கு மாதங்கள் வந்து குரூஷியலான மாதம் தானே, இப்போ பிஜேபி தமிழக அரசியலில் வேகமாக வளர்ந்து வருது, அண்ணாமலை இல்லைன்னா அந்த கிராஃபில் ஒரு டிப்பு விழுந்துரும்ல, டக்குன்னு அந்த கிராஃபில் வந்து பிஜேபியுடைய குரோத் வந்து இறங்கிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபென்டாஸ்டிக், இதனால தான் அண்ணாமலை எங்களுக்கு வந்து பிடிக்குது, பாருங்க அவரை அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, நாலு மாதங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, வந்து கம்பேக் கொடுத்து அதிலிருந்து மறுபடியும் இன்னொரு ஒரு பீக்கில் வந்து பிஜேபியை கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய எல்லா தகுதியும் அண்ணாமலைக்கு இருக்கு, வெற்றிகரமாக போய் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறத பார்க்குறோம். ஓகே, ஆக மொத்தம் ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுதுங்க. என்னன்னா, அண்ணாமலை என்ன டிசிஷன் எடுத்தாலும் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டிவாக தான் பாஜக தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, அண்ணாமலை எது பண்ணாலும் கரெக்டாக இருக்குங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்காங்க அப்படிங்கிறத நேற்று என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இந்த கேப்பில் புதிய ஒரு மாநில தலைவரை அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்களா? அண்ணாமலைக்கு எதிராகவே ஒரு பெரிய ஒரு லாபி கட்சிக்குள்ள சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து இருக்காங்க. அவங்க ஏதாவது பாஜக மேலிடத்துக்கிட்ட சொல்லி தலைவர் போஸ்ட்டை வந்து வாங்கிடுவாங்களா அப்படின்னு சில பேர் வந்து டவுட்ல வந்து இருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எவ்வளவோ பேரை பார்த்துருக்காரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பாலிடிக்ஸ்னா என்ன, யார் வந்து காலை வாருவா, யார் யார் எப்படி இருப்பா அப்படிங்கிறத அவர் வந்து இந்நேரம் படிச்சிருப்பாரு. ஏன்னா வந்து நாலு வருஷம் ஆக போதா கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டடி பண்ணிடுவார். ஏன்னா அவர் வந்து ஃபாஸ்ட் லேர்னர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிக்கக்கூடியவர். அதனால தன்னை சுற்றி என்ன நடக்குது, யார் யார் தன்னை காலை வார பார்க்குறா அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சு வச்சிருப்பாரு. ஸோ அவருக்கு அவர் மேலே பாஜக மேலிடம் முழுமையான நம்பிக்கை வந்து வச்சிருக்காங்க. அது அமித்ஷாவாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், ஃபுல்லாக அண்ணாமலையை ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. அதனால அண்ணாமலையா தலைவர் பொறுப்புலேருந்து போகிற வரைக்கும் அவரை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம வந்து நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த டிசிஷன் நாலு மாத கோர்ஸு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் குறித்து அவர் படிக்க போறாரு பார்த்தீங்களா. ஏன்னா நேற்றே சொன்னேன்ல, நேஷனல் பாலிடிக்ஸுக்குள்ளே அண்ணாமலை டெஃபினட்டாக என்னைக்காவது ஒரு நாள் போவார். அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் அண்ணாமலைக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாட்டுக்கும் நாட்டுடைய குரோத்துக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க அண்ணாமலைக்கு. ஸோ நம்மளும் ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.